Hi friends, welcome to KBC Samaiyal. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப சூப்பராக ரொம்ப இன்ஸ்டண்ட்டாக 10 நிமிஷத்தில் சூப்பரான ரசம் வந்து செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி இதில் ஆல் ஆப்ஷனும் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் நோட்டிஃபிகேஷனாக வரும். சப்ஸ்கிரைப் பண்ண பார்க்குற புது வியூவர்ஸும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த மாதிரி ஒரு உரலில் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் பெருஞ்சீரகம், 1/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து தட்டி எடுத்துப்போம். நல்லா ஃபைன் பவுடராக இல்லாமல் கொஞ்சம் கொர கொரப்பாக தட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு தட்டி வந்து எடுத்துருக்கிறேன். நல்லா ஃபைனாக வந்து நான் வந்து தட்டலை, இந்த அளவுக்கு ஒன்று ரெண்டுமா கொஞ்சம் கொர கொரப்பாக இருக்கிற மாதிரி தட்டி வச்சுருக்கிறேன். இப்போ இதை வந்து எடுத்து வந்து வச்சிடலாம். இப்போ அதே உரல்லையே ஒரு 5-6 பல் பூண்டு தோலோடு எடுத்துருக்கிறேன். 1 இன்ச் அளவுக்கு இஞ்சி எடுத்துருக்கிறேன். இப்போ இதையும் சேர்த்து நல்லா தட்டி எடுத்துப்போம். இப்போ இதையும் வந்து தட்டி வச்சு இதையும் எடுத்து எடுத்து வச்சிடலாம். இப்போ அடுப்பில் ஒரு கடாயை வச்சுக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் வந்து சேர்த்துப்போம். எண்ணெய் நல்லா சூடாகி வரட்டும். இப்போ எண்ணெய் நல்லா சூடாகிடுச்சு. இதில் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு கடுகும் உளுந்தம் பருப்பும் எடுத்துருக்கிறேன், சேர்த்துப்போம். நல்லா வந்து பொரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் 2 வத்தல் வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து முழுசாக வந்து சேர்க்குறேன், நீங்கள் கிள்ளி கூட போட்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை. ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி விட்டுருவோம். வத்தல் நல்லா செவந்து வந்து வரட்டும். இப்போ வத்தல் நல்லா செவந்து வந்துடுச்சு. இப்போ நம்ம தட்டி வச்சிருக்கிற இஞ்சியும் பூண்டையும் சேர்த்துப்போம். இப்போ அதையும் சேர்த்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். ஸ்டவ் லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். இப்போ அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இஞ்சியும் பூண்டும் நல்லா பொன்னிறமாக வதங்கி வந்து வரணும், அந்த அளவுக்கு வதக்கி விட்டுப்போம். இப்போ இஞ்சி பூண்டு நல்லாவே வந்து செவந்து வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம தட்டி வச்சிருக்க இந்த மிளகு, சீரகம், பெருஞ்சீரகம் இந்த இதை வந்து சேர்த்துக்கலாம். இப்போ வந்து லைட்டாக வதக்கி விட்டுடுவோம். ரொம்ப வதக்கிட்டோம்னா கரிஞ்சிரும். நல்லா வாசனை வந்துருச்சு. இந்த அளவுக்கு வதக்கினா போதும். இப்போ நான் வந்து ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியை எடுத்து கரைச்சி வச்சுருக்கிறேன், அதை வந்து சேர்த்துப்போம். நீங்கள் உங்கள் புளிப்புக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இது கூடவே நம்ம ரசத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பு வந்து சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1/4 ஸ்பூன் காயத்தூள். காயத்தூள் அதிகமாக சேர்த்துறாதீங்க, ரொம்ப கசப்பாக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். இப்போ புளிப்புக்கு தகுந்த மாதிரி தண்ணியை ஊற்றி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு, புளிப்பு, காரம் எல்லாமே செக் பண்ணிப்போம். உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. புளிப்பு மட்டும் கொஞ்சம் இருக்குது, இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துப்போம். இப்போ தண்ணி சேர்த்தாச்சு. ஸ்டவ் லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிட்டிங்கன்னா சட்டுன்னு வந்து கொதிச்சு வந்துடும். அந்த புளி அந்த மசாலாவில் உள்ள பச்சை வாசனை எதுவுமே வந்து போகாது. லோ ஃப்ளேம்லேயே வச்சா தான் அந்த புளியில் உள்ள பச்சை வாசனை எல்லாமே போய் நல்லா வாசமாக வந்துருக்கும். இப்போ ரசம் வந்து நல்லா வந்து நொரக்கூடி வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிவிடுவோம். ஆஃப் பண்ணி நல்லா கொத்தமல்லி இலையை வந்து தூவி விட்டுடலாம்.
அப்புறம் நம்மளுடைய ரொம்ப ரொம்ப சூப்பரான ரொம்ப ஈஸியான ரசம் ரெடி ஆகிடுச்சு. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் வீட்டை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணும் மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.